நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வயலில் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்த வயல் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மண்புழுக்கள்லாம் இருந்ததுன்னு நம்ம காமிச்சிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த வயலுக்கு மூணு வண்டி தொழு உரம் அடிச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதை வரும் குப்பை எந்த அளவுக்கு போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிலந்தரை எந்த அளவுக்கு போட்டிருக்கிறோங்கிறது உங்களுக்கு கண் கூட பார்த்தாவே குப்பை தெரியும். இந்த அளவுக்கு போட்டோம்னா நல்லா இருக்குங்க. நம்ம வைக்கக்கூடிய கிராப் வந்து நல்ல விளைச்சல் இருக்குங்க. அதுக்காகத்தானுங்க. இந்த பாருங்க, இதில் இன்னும் கொஞ்சம் மீதி கொட்டி வச்சுருக்கோம் இந்த வாழை மரத்துக்காக வைக்கிறதுக்காகலாம். ஏன் இந்த பதிவு நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி எல்லாருமே ஹியூமி கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு இன்றைக்கி வீடியோ போடுறாங்க. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க பொருள் விற்க விற்பனை செய்யணும், நம்ம லாபம் அடையணும், விவசாயியை எந்தெந்த வகையில் ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. அதில் விவசாயிகளும் அடங்கியிருக்காங்க. ஏன்னா விவசாயம் வந்து இன்றைக்கி வந்து விவசாயம் செய்கிறதா இல்லை விவசாயத்தை விட்டுட்டு வெளியில் ஓடுறதா அப்படிங்கிற சூழ்நிலை இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விவசாயிகள் நான் இயற்கை விவசாயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான தகவல் சொல்லிக்கிட்டுங்க, நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இதை என்கிட்ட வாங்குங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் இன்றைக்கி வந்து வீடியோ பதிவு போட்டுட்ருக்காங்க. நாட்டு மாடே தேவையில்லை, நாட்டு மாடு இல்லாமல் இயற்கை விவசாயம் செய்யலாம், நாட்டு மாடு இல்லாதவங்கெல்லாம் வாங்க நான் தர்றேன், இதை நீங்கள் பண்ணி விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அது அத்தனையும் முற்றிலும் தவறான கருத்துங்க. விவசாயிகளே, யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய காலம் பொன்னானதுங்க. உங்களுடைய பணம் வந்து உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கிறது, அதை தேவையில்லாமல் விரயம் பண்ணாதீங்க. அப்படி சொல்கிற கூட்டமெல்லாம் ஏமாற்று பேர் வழியிலுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு மாடு இல்லாமல் இயற்கை விவசாயம் செய்கிறது சாத்தியம் இல்லாததுங்க. அதனால் அவன் பொருளை விற்கிறதுக்கு நான் எப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற குறுக்கு வழியே இன்றைக்கி ஏமா யோசிச்சுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு விவசாயிகளை ஏமாத்துறதுக்குனே ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் புரிதலோடு பயணிங்க. இல்லைன்ட்டா உங்களை ஏமாத்துறதுக்கு அந்த கூட்டம் எந்த சூழ்நிலையில் எப்படி ஏமாற்றி அவங்க பணத்தை, விவசாயிகளோட பணத்தை நம்ம பாக்கெட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுல தான் இன்றைக்கி ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் யாரும் யாருக்கும் பயிற்சி கொடுக்க முடியாதுங்க. அதனால் தெளிவாக விவசாயிகளுக்கு சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் வந்து ஹியூமிக்கெல்லாம் வாங்கி விடணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. வேர் வளர்ச்சி தூண்டுது, இதை விடுங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டியதில்லைங்க. இது மாதிரி தொழு உரத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டிங்கன்னா அந்த பயிர் வந்து விளைச்சல் நல்லா வருதுங்க. இது ஒரு ஒன்றும் தெரியாத படிக்காதவங்க கூட சொல்லுவான். ஏன்னா விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதே இது வந்து அந்த படிக்காதவனெலாம் தான் இன்றைக்கி விவசாயிகளை ஏமாத்துறானுங்க. அதே படிக்காத விவசாயிகள் வந்து விவசாயிகளை எப்படி ஏமாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இன்றைக்கி புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி விவசாயிகளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் விவசாயிகளே தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. எங்கேயும் பயிற்சின்னு யாருக்கிட்டையும் போயிடாதீங்க. ஹியூமிக்கு எண்ணெய் கரைப்பான்னு தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் விலை கொடுத்து வாங்கிடாதீங்க. ஏன்னா அது உங்கள் பணம் உங்கள் கையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் உங்கள் பணத்தை எப்படி சுரண்டலாம் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதிலிருந்து நீங்கள் தான் தப்பிச்சுக்கணும். அது நீங்கள் புரிதலோடு பயணிங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு சிலர்லாம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுட்ருக்காங்க, சாணக்கரைசல் இருந்தால் போதும் விவசாயம் பண்ணலாம்னு. ஐயா, சாணக்கரைசல்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது தான். இன்றைக்கி புதுசாக ஒன்றும் ஒருத்தரும் கற்றுக் கொடுக்கணுங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி கற்றுக்குட்டி மாதிரி இந்த கரைசல் இருந்தால் போதும் அப்படின்லாம் வீடியோ போடுறாங்க. அது தொன்று தொட்டு வந்தது தாங்க சாணக்கரைசல்ங்கிறது. நம்ம தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் இவங்கெல்லாம் செஞ்சது தாங்க அந்த சாணக்கரைசல் விவசாயம். அதனால் இதை காசு கொடுத்து யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. பயிற்சின்னு எங்கேயும் போயிடாதீங்க. அதனால் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நாட்டு மாடு இல்லாத விவசாயங்கிறது சாத்தியமில்லாத ஒன்றுங்க. அதனால் நீங்கள் வந்து நாட்டு மாடு இல்லாத விவசாயம் செய்கிறது, இந்த ஒரு கரைசல் இருந்தால் போதும்னு சொல்கிறது எல்லாம் ஏமாற்று இதுங்க விவசாயிகளை. ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் மண் இல்லாமல் விவசாயம் பண்ணலாமா? உங்களுக்கு காடே, உங்களுக்கு சுத்தமாக காடு இல்லைங்க. நீங்கள் காடு இல்லாமல் நீங்கள் விவசாயம் பண்ணலாம், பண்ண முடியும், நான் பண்ணுறேன் அப்படின்னா அது எப்படிங்க சாத்தியமா? இதெல்லாம் இந்த பிரபஞ்சம் இல்லாமல் விவசாயம் செய்ய முடியுங்கிறத மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குதுங்க இது. அதனால் விவசாயிகளே தயவு செஞ்சு எந்த சூழ்நிலையும் ஏமாந்துடாதீங்க. நிலம், காற்று, ஆகாயம் இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் விவசாயம் செய்ய முடியுங்க. அதே மாதிரி நாட்டு மாடு இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயம் செய்ய முடியுங்க. அதுக்கு மெயின் ஆதாரம் நம்ம மண், நம்ம தாய் மண் வேணுங்க. தாய் மண் இருந்தால் மட்டும்தான் நம்ம விவசாயம் செய்ய முடியும். தாய் மண் இல்லாமல் நீங்கள் எப்படி விவசாயம் செய்ய முடியுமா? மண் இல்லாமல் விவசாயம் நீங்கள் செய்ய முடியுமா? ஒரு தார் ரோட்டில் விவசாயம் செய்ய முடியுங்களா? அது மாதிரி இருக்குது. ஒரு தார் ரோட்டில் விவசாயம் செய்யலாங்கிற சொல்கிற கதையாக இருக்குதுங்க இதெல்லாம். அதனால் தயவு செஞ்சு விவசாயிகளே நீங்கள் வந்து புரிதலோடு பயணிங்க. தயவு செஞ்சு இயற்கை விவசாயம்னு யாருக்கிட்டையும் போய் பயிற்சின்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏமாற்று பேர் வழிகள் தயாராக இருக்கிறாங்க ஏமாத்துறதுக்கு. அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையும் யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. ஒரு விவசாயம் செய்கிறனா கட்டாயம் அதுக்கு மெயின் அடிப்படை மண் நல்லா இருக்கணும். மண் நல்லா இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயம் சாத்தியமானதாகுங்க. அதுக்கு மண் நல்லா இருக்கணும்னா, உயிரோட்டமாக இருக்கணும்னா அளவுக்கு அதிகமான தொழு உரம் போடணும். தொழு உரம் போட்டோம்னா மட்டும்தான் மண் வளமாக இருக்கும். மண் வளமாக இருந்தால் மட்டும்தான் அதில் வைக்கக்கூடிய பயிர்கள் வந்து விளைச்சல் நல்லா இருக்கும். இதுதான் கான்செப்ட்டுங்க. அதனால் தயவு செஞ்சு எங்கேயும் அந்த கரைசல் இந்த கரைசல்னு வாங்கி ஏமாந்துடாதீங்க விவசாயிகளே. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்வோங்க. எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவுகள் உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழ்வோங்க. நன்றிங்க.